அமைச்சர் KR Periyakaruppan தலைமை. சிவகங்கை மாவட்ட திமுக மகளிரணி அமைப்பாளர் பவானி கணேசன் இல்ல திருமணம். கனிமொழி கருணாநிதி எம்பி பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினார். சிவகங்கை மாவட்ட திமுக மகளிரணி அமைப்பாளர் பவானி கணேசன், கணேசன் ஆகியோரின் புதல்வி நிலா, ரோஹித்ராஜ் ஆகியோரின் திருமணம் செப்டம்பர் 8 ஞாயிற்றுக்கிழமை இன்று சிவகங்கை மாவட்டம் ஒக்கூரில் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்ட கழக செயலாளரும் கூட்டுறவுத்துறை அமைச்சருமான KR Periyakaruppan தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் கழக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி எம்பி கலந்து கொண்டு மணவிழாவினை நடத்தி வைத்து மணமக்களை வாழ்த்தி உரையாற்றினார். இம்மணவிழாவிற்கு அமைச்சர்கள் எஸ். ரகுபதி, மூர்த்தி, சிவசங்கர், மெய்யநாதன், முன்னாள் அமைச்சர் தென்னவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கழக முன்னணியினர் பலரும் மணவிழாவில் கலந்து கொண்டு வாழ்த்தினர். சிவகங்கை மாவட்ட திமுக மகளிரணி அமைப்பாளர் பவானி கணேசன், சின்னச்சேலம் பேரூராட்சி செயல் அலுவலர் கணேசன் ஆகியோரின் மகள் ஹரிணி என்ற எழிலா, பெரம்பலூர் மாவட்டம் பசும்பலூர் பிச்சம்பிள்ளை விஜயா ஆகியோரின் மகன் ரவிசங்கர் என்ற ரோஹித்ராஜ் ஆகியோரது திருமணம் செப்டம்பர் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று காலை 11 மணி அளவில் சிவகங்கை மாவட்டம் ஒக்கூர் அண்ணா நகரில் நடைபெற்றது. மணவிழாவிற்கு திமுக மாவட்ட செயலாளரும் கூட்டுறவுத்துறை அமைச்சருமான KR Periyakaruppan தலைமை வகித்தார். சிவகங்கை வடக்கு ஒன்றிய செயலாளர் திருமலை முத்துராமலிங்கம் வரவேற்புரையாற்றினார். அமைச்சர்கள் எஸ். ரகுபதி, மூர்த்தி, சிவசங்கர், சிவமெய்யநாதன், முன்னாள் அமைச்சர் தென்னவன், மாநில மகளிரணி செயலாளர் ஹெலன் டேவிட்சன், மாநில மகளிர் தொண்டர் அணி செயலாளர் நாமக்கல் ராணி, முன்னாள் அமைச்சர் தமிழரசி ரவிக்குமார் எம்எல்ஏ, சிவகங்கை நகர்மன்ற தலைவர் CM Durai Anand, Sivaganga தெற்கு ஒன்றிய செயலாளர் ஜெயராமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய முன்னாள் அமைச்சர் ப. சிதம்பரம் எம்பி, கார்த்திக் ப. சிதம்பரம் MP, Prema Periyakaruppan, K. K. Chellapandian, Sengai Maran, Sudarshan Natchiappan, Bhavani Rajendran, Ganesan S. Mangudi MLA, Chinnadurai, Jones Rousseau, Manimuthu, Gunasekaran, Durairaj, Nagani, Senthilkumar, Rajasekaran, Mathiyarasan, Udaiyappa, Subramanian, Mariappan Kennedy, Ramaiah, Pudukkottai Vijaya, Rajkumar, Salma Abdul Malik, Inbanathan, மருத்துவர் யாழினி, சேலம் சுஜாதா, பிளாசா சேகர், பிளாசா ராஜேஸ்வரி சேகர் உட்பட பலரும் வாழ்த்துரை வழங்கினர்.